அடுத்ததாக முரளி அவர்கள் உரியடிக்க போகிறார்.
டேய், அதை இறக்கி காட்டுங்கடா, ஒண்ணு பாருங்க.
அடுத்ததாக இந்த ஊரிலேயே இந்த ஊருக்காக மிகவும் பாடுபட்ட, வியர்வை சிந்திய, ரத்தம் சிந்திய, இப்போ வரைக்கும் நிறைய சிந்திய ஒரு மாபெரும் மனிதன் இப்ப வரைக்கும் வராரு அப்படின்னா நம்ம எல்லாரும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அவருக்காக எல்லாரும் கரகோஷம் எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லா கைத்தட்டுங்க.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கம்பெனி யூஸ் பண்ணிக்கிறேன், புரியுதா? பண்ண உள்ள வந்து சொன்னாங்க.
இது
என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அடுத்ததாக விக்னேஷ் அவர்கள் களத்தில் இறங்க தயார் நிலையில் உள்ளார். ஏ போடா விக்கி, விக்கி, சீக்கிரமா போடா. இப்போது இறுதி முறையாக நடைபெற போட்டி இந்த சட்டி உடைக்கிற போட்டி. சப்போஸ் யாருன்னா கலந்துக்கிட்டா இப்ப கலந்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வரைக்கும் ரொம்ப நெருங்கினவங்க ராமகிருஷ்ணன் மாமாவோட மனைவி ஆகிய சரண்யா அவங்க தான் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்காங்க. அவங்க தான் வின் பண்ண மாதிரி இருக்கும். பேர் பார்த்துட்டுனா என் மேல தப்பு கொஞ்சம் இருக்கு.
பேர் சொல்றா. ஒய்ஃப் சொல்றா.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். நேத்து நைட் டியூட்டி பாத்தீங்களே, அந்த ஏடிஎம் ஆறாவது வாட்டி
போங்க.
நீங்களாம் யாருடா? How do I tell you?
என்னது மாமா இருக்கிறாருன்னா பெருமாள் மாதிரி சொல்லு. அதாவது இப்போது அவர் வந்து கலந்து போகிறார். அவர் சாதாரண ஆள் இல்லை, அவரால் முடியாத எதுவும் இல்லை. இப்போ வரைக்கும் அவர் பண்ணாத சாதனைகள் கிடையாது, எல்லாமே பண்ணியிருக்கார். இப்போ வரைக்கும் இந்த பானை விழா ஒரு விஷயமாகவே தெரியாது. எல்லாரும் கரகோஷம் எழுப்பி அவரை பாராட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி. அடங்கப்பா. இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம் இல்ல தெய்வமே, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்து வந்தேன்.
அடுத்ததாக லட்சுமி மாமா களத்தில் இறங்க உள்ளார்.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி, கொஞ்சம் ரைட்.
இப்ப ஆண்டி
சரியா ஆண்டனை திருப்புப்பா.
இப்ப பாருங்க ஆண்டி, எந்த ஆங்கில போனாலும் ஆண்டியை கரெக்ட் பண்ண முடியும்.
தெரியலையே. கொஞ்சம் கேளு பாண்டி.
இன்னும் தெரியலையா?
ஐயோ முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி, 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 புடிங்கிரு ஆண்டி, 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 காப்பாத்துங்க ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா ஆந்திரா கரெக்ட் பண்ண வந்தா ஆந்திரா.
பேரு சொல்லு மணிக்கிட்ட கோகிய.
அடுத்ததாக உயர் திரு மிஸ்டர் கணேசன் அவர்கள் இந்த விழாவை மிகவும் சிறப்பித்துள்ளது எனக்கு தெரிகிறது. அடுத்த முறையாக அவர்கள் கலந்து போகிறார். தயவு செய்து கொஞ்சம் எங்களுக்காக அருகே வந்து பண்ணாத மிக நன்றியா இருக்கும். அப்படி ஒரு ஆயத்தம் இருக்கும். அதேதான். அப்படியே நீங்க வந்தீங்கன்னா இந்த விழா கோலமே வேற மாதிரி இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா போதும். ஓகே.
சுத்தி விடாத மாதிரி சுத்தி விடு, சுத்தி விடுப்பா, சுத்தி விடு, சுத்தி விடு.
மிண்டலே அம்பிகா அவர்கள் இப்போது வீர நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் கரகோஷத்தை மட்டும் எழுப்பவும், அவரால் முடியும். அவர் வீர மங்கை. இப்போது APLC ராக்கெட்டில் அவர் சென்று கொண்டிருக்கிறார். அவர் எல்லாரும் PSLV எல்லா ராக்கெட்டும் சென்று கொண்டிருக்கிறார். அவர்கள் எல்லாரும் கரகோஷம் எழுப்பி மிகுந்த பாராட்டுகளை தெரிவிக்கலாம் பாருங்கள். அப்படிதாங்க, இன்னும் ஒரு 45 அடி தாண்டி போனீங்கன்னா சண்டையில் வந்து
எங்கேயாவது போ.
அவரா அடிங்க அடிங்க, அவரா அவரா பக்கம் தான் எட்டி அடிங்க. அவரா அதான் அப்படியே அடிங்க. அவரா முடிஞ்சு அடிங்க.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதுன்னா நேர்மை, கருமை, ஏர்மை. என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சது.
என்கிட்ட எல்லாம் கோபப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
அடுத்ததாக விஜயகுமார் அவர்கள் உரியடிக்கப் போகிறார். தயார் நிலையில் உள்ளார்.
அட கட்டிட்டு விடு, அவ அடிச்சா போய் யாரும் அடிக்க போறதில்ல.
இல்ல இல்ல.
எட்ட போறதில்ல. எட்டு எட்டு.
ஏ காட்டு.
தண்ணி கட்டு நல்லா.
ஸ்டூல் ஒன்று கட்டி விட்ருங்க. ஸ்டூல் ஒன்று கட்டி விட்ருங்க காலேஜில்.
டேய் நவீன், அவ்வளவுதான். ஆனா யாரும் தொடலையே. யாரு? அப்புறம் அப்புறம் நேரம் அவ்வளவு நேரம் கொஞ்சம் தான். அடுத்ததாக தினேஷ்குமார் அவர்கள் உரியடிக்கப்படுகிறார். தினேஷ்குமார்.
தண்ணி வேணுமா? இரு போகலாம்.
நேரா போனா பரவாயில்ல, கோகிலாட்ட போனா ஒரு வருஷம் சொல்லி சொல்லி சிரிப்பீங்க.
தலை மேல விழுந்து போச்சுப்பா.
என்ன இது போங்காட்டம்? இதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ஏ அவங்க டச் பண்ணாங்க பக்கத்துல.
டெஸ்ட் பண்ணா.
யாரா டச் பண்ண?
சரி.
அவள்தானா? பக்கத்துல யாருக்குமே வரல. குட்டியே குட்டியே.
என்னடா போட்டி அடுத்தது எங்குது? ஏய் குள்ளப்பணியா, ஏய்.
போய் இங்க படுத்துக்க. நான் கிளம்புற வீட்டுக்கு. கதிர் வீட்டுல போய் படுத்துக்க. ஐயா கூட படுத்துக்க. வேலை எங்கிறா? வேலு வேலு.